அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மே இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் நமது கட்சியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள விருதுகள் வழங்கும் விழா வெற்றிகரமாக நடந்தேற உள்ளது. இந்த விழாவில் தமிழகம் தழுவிய அளவில் கட்சியின் முன்னணி தோழர்கள் அனைவரும் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். சென்னையில் நடைபெறுவதால் சென்னை மாவட்ட பொறுப்பாளர்கள் மட்டுமே பங்கேற்பார்கள், அது போதும் என்று பிற மாவட்டங்களைச் சார்ந்த மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நேரலையின் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கிறேன். ஆண்டுக்கு ஒரு முறை நாம் நடத்தும் இந்த விழா சமூக அரசியல் தளங்களில் மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவை நாம் நடத்தி வருகிறோம். கோயம்பேடு சந்தை அருகே பொதுக்கூட்டமாக இந்த நிகழ்ச்சியை முதல் முதலில் நாம் ஒருங்கிணைத்தோம். பேராசிரியர் பிரபா கல்விமணி அவர்களுக்குத்தான் முதல் விருதினை, அம்பேத்கர் சுடர் விருதினை நமது கட்சியின் சார்பிலே வழங்கி சிறப்பித்தோம். அப்போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பாராட்டு பட்டயத்துடன் பொற்கிழி வழங்கி அவருக்கு சிறப்பு சேர்த்தோம். அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆறு விருதுகளாக இந்த விருதுகள் அறிவிக்கப்பெற்று ஆண்டுதோறும் ஆறு பேருக்கு அம்பேத்கர், பெரியார், காமராஜர், அயோத்திதாசர் அயோத்திதாசர் பண்டிதர், காயிதே மில்லத், ஆகிய தலைவர்களின் பெயரால் அவர்களை நினைவு கூர்ந்து சமூக, அரசியல், பண்பாட்டு தளங்களில், கலை இலக்கிய தளங்களில் மக்கள் பணி ஆற்றி வரும் சிறந்த ஆளுமைகளை தேர்வு செய்து விருதுகளை வழங்கி சிறப்பித்து வருகிறோம். செம்மொழி ஞாயிறு என்கிற பெயரில் தமிழ் இலக்கிய தளங்களில் சிறப்பாக பணியாற்றி வருகிற, மக்கள் பணி ஆற்றி வருகிற ஆளுமைகளையும் தேர்வு செய்து வழங்கி வருகிறோம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் பொற்கிழியுடன் பாராட்டு பட்டயம் வழங்கி சிறப்பித்து வருகிறோம். அண்மை காலமாக மாமேதை மார்க்ஸ் பெயராலும் விருதினை நாம் அறிவித்து மறைந்த எழுத்தாளர் இரா ஜவஹர் அவர்களுக்கு அவர் மறைந்த பின்னர் அந்த விருதினை, முதல் விருதினை வழங்கி சிறப்பித்தோம். இப்போது மூன்றாவது ஆண்டாக அந்த விருது ஏழாவது விருதாக இணைக்கப்பெற்று ஆண்டுதோறும் ஏழு விருதுகளை நாம் சிறந்த ஆளுமைகளுக்கு வழங்கி வருகிறோம். இதில் ஒருவரை தவிர மற்ற அனைவருமே தலித் அல்லாத ஆளுமைகள் என்பதையும் சுட்டிக்காட்டுவது நம்முடைய கடமை. இதனை முதன் முதலாக ஏன் விருதுகள் வழங்கும் நிகழ்வை நாம் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை எழுந்தது என்பதை ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் மீண்டும் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாடு அரசின் சார்பில் எனக்கு அம்பேத்கர் விருது வழங்கப்பட்டது. அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எனக்கு அந்த விருதினை வழங்கி சிறப்பித்தார். அவருக்கு நான் நன்றி சொல்ல சென்றிருந்த பொழுது அம்பேத்கர் பெயரால் விருது என்பதனால் தலித் சமூகங்களை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே அதை வழங்க வேண்டும் என்று இல்லை, தலித்துகளின் தலைநிமிர்வுக்காக பாடாற்றி கொண்டிருக்கிற தலித் அல்லாத சிறந்த பேராளுமைகளுக்கும் இதனை வழங்க வேண்டும். குறிப்பாக தோழர் நல்லக்கண்ணு போன்றவர்களுக்கு இந்த விருதுகளை இந்த விருதினை வழங்கி சிறப்பிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தேன். அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதை கேட்டுக்கொண்டார், புன்முறுவல் செய்தார். இந்த ஆண்டு நீங்கள் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்களா இல்லையா என்றும் நகைச்சுவை ததும்ப எதிர்கேள்வி எழுப்பினார். நான் இந்த ஆண்டு பெற்றுக்கொள்கிறேன், இனி வரும் ஆண்டுகளில் இதை தலித்தல்லாதவர்களுக்கும் வழங்கி சிறப்பிக்க வேண்டும், இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்று அவரிடத்திலே பதிவு செய்தேன். அதன் பிறகு நான் சிந்தித்தேன், இதனை அரசு மட்டும்தான் செய்ய வேண்டும் என்றில்லை, நம்முடைய கட்சியின் சார்பிலே தலித் மற்றும் பழங்குடி மக்களுக்கு பாடாற்றி கொண்டிருக்கிற தலித் அல்லாத ஆளுமைகளுக்கு ஏன் விருது வழங்கக்கூடாது என்ற எண்ணம் எழுந்தது. அதனால்தான் முதன் முதலாக தோழர் பிரபா கல்விமணி அவர்களுக்கு நாம் அம்பேத்கர் சுடர் என்கிற பெயரில் விருது வழங்கி சிறப்பித்தோம். அதுதான் இன்றைக்கு அம்பேத்கர் சுடர், பெரியார் ஒளி, அயோத்திதாசர் ஆதவன், காமராஜர் கதிர், காயிதே மில்லத் பிறை, மார்க்ஸ் மாமணி, செம்மொழி ஞாயிறு என ஏழு விருதுகளாக வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் நாம் ஆகச்சிறந்த ஆளுமைகள் யார் என அரசியல் களத்திலே தீவிரமாக உள்ள ஆளுமைகளை தேர்வு செய்து வழங்கி விருதுகளை வழங்கி சிறப்பித்து வருகிறோம். அந்த வகையிலே அம்பேத்கர் சுடர் விருது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களுக்கும் வழங்கியிருக்கிறோம். புதுவை முதல்வராக பணியாற்றிய புதுவை நாராயணசாமி அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். கர்நாடகத்தில் இன்றைக்கு முதல்வராக இருக்கிற, அன்றைக்கு முதல்வராக இல்லாத நிலையில் எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றி கொண்டிருந்த சித்தராமையா அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த அம்பேத்கர் சுடர் விருதினை வழங்கி சிறப்பித்திருக்கிறோம். இன்னும் பல ஆளுமைகளுக்கு, சிறந்த எழுத்தாளர்களுக்கு, பண்பாட்டு ஆய்வாளர்களுக்கு, கலை இலக்கிய தரங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிற பேராளுமைகளுக்கு நாம் இந்த விருதுகளை எல்லாம் வழங்கி சிறப்பித்திருக்கிறோம். இதில் அயோத்திதாசர் ஆதவன் விருது மட்டும் தலித் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு என நாம் வழங்கி வருகிறோம். மற்ற விருதுகளை தலித் அல்லாத சமூகங்களை சார்ந்த ஆளுமைகளை தேர்வு செய்து வழங்கி வருகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் என்று சொன்னால், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான பாராட்டுதலுக்கும் காத்திருக்காமல், கடுமையான விமர்சனங்களையும் தாங்கிக் கொண்டு குடும்பம் மற்றும் தான் பிறந்த சமூகம் ஆகியவற்றின் இழிச்சொற்களையும் அவதூறுகளையும் கூட பொறுத்து கொண்டு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தலித் தலித் சமூகம், தலித் மக்கள் மற்றும் பழங்குடி சமூகம் ஆகியோரின் விடுதலைக்காக போராடி கொண்டிருப்பவர்கள் ஏராளம் ஏராளம். எழுதியும் பேசியும் போராடியும் தம்முடைய பங்களிப்பை செலுத்தி வருகிறவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த வெளிச்சத்திலும் வந்து தங்களை அடையாளப்படுத்தி கொண்டதில்லை. நாங்கள் தலித்துகளுக்காக நிற்கிறோம் என்று மாறுதட்டி கொண்டதில்லை. ஆனாலும் தலித்துகளை தலித்துகளுக்காக சொந்த குடும்பத்தையும் பகைத்து கொண்டு சொந்த சமூகத்தையும் பகைத்து கொண்டு பணியாற்றக்கூடியவர்கள் ஏராளம். அவர்களை யார்தான் ஊக்கப்படுத்துவது? அவர்களின் அந்த பங்களிப்பை யார்தான் அங்கீகரிப்பது என்கிற கேள்வி எழுவது இயல்பானதுதான். அப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் இதோ விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம். அவர்களை ஊக்கப்படுத்த, அங்கீகரிக்க நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடாகத்தான் இந்த நிலைப்பாட்டை நாம் முன்னெடுத்திருக்கிறோம். எப்படி வேளச்சேரி தீர்மானம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வரலாற்றிலே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்மானம் என்று சொல்ல பெருமைப்படுகிறோமோ, அதே போல தலித் அல்லாத சமூகங்களை சார்ந்த மக்கள் பணியாளர்களுக்கு விருதுகள் வழங்குகிற நிலைப்பாடும் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவு என்பதை இன்றைக்கு அனைவரும் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். இது இன்னும் சமூகத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு ஏதுவாக அமையும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி அரசியல் பேசுகிற கட்சி அல்ல, சாதி ஒழிப்பை முன்னிறுத்துகிற கட்சி. சாதி சங்கங்களோடு இணைந்து பிற்போக்கு அரசியலை உயர்த்தி பிடிக்கிற கட்சி அல்ல, சாதி ஒழிப்பை முன்னிறுத்தக்கூடிய புரட்சிகரமான முற்போக்கான ஜனநாயக இயக்கங்களோடு கைகோர்த்து களமாடுகிற கட்சி. ஆகவேதான் தலித்துகளுக்கும் தலித் அல்லாதவர்களுக்கும் இருக்கிற இடையிலே இருக்கிற இடைவெளியை குறைக்க வேண்டும். தலித் அல்லாத சமூகம் என்கிற அடையாளம் இந்த சமூகத்திலே தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனாலும் அதை உடைத்து கொண்டு எளிய மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக, தலித்துகளுக்காக, பழங்குடிகளுக்காக, பெண்களுக்காக என்று போராடக்கூடியவர்கள் இங்கே ஏதேனும் ஒரு களத்தில் அங்கீகரிக்கப்பட்டாக வேண்டும். அந்த அங்கீகாரம்தான், அந்த ஊக்கம்தான் விடுதலை சிறுத்தைகளின் விருதுகள் வழங்கும் விழா என்பதை மீண்டும் மீண்டும் நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை தோழர்களே, ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து தொடர்ச்சியாக நாம் இந்த விழாவை நடத்தி வருகிறோம். பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக எண்ணற்ற பல தலித்தல்லாத ஆளுமைகளை தேர்வு செய்து சிறப்பித்திருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிக்கிற கட்சி. ஆகவே ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்கிற கட்சி, ஜனநாயகம்தான் நமது அடையாளம் என்று உரத்து சொல்லுகிற கட்சி. சாதியோ மதமோ மொழியோ இனமோ நிரந்தரமான அடையாளங்களை அடையாளங்கள் அல்ல. ஜனநாயகம் ஒன்றுதான் நம்மை ஒருங்கிணைக்கக்கூடிய அடையாளம் என்று திரும்ப திரும்ப நாம் வலியுறுத்தி வருகிறோம். அத்தகைய ஒரு கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அந்த வரிசையிலே இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளில் இந்த விழாவை நாம் நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் அப்போது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெற்று கொண்டிருந்தது. ஆகவே அதனை நாம் தள்ளி நடத்த வேண்டிய ஒரு சூழல். தொடக்க காலங்களில் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினாலு, டிசம்பர் ஆறு ஆகிய இரண்டு நாட்களிலும் மதுரை வீதிகளில் மாபெரும் சிறுத்தைகள் அணிவகுப்பு என்று சிறுத்தைகள் பேரணியை நடத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தோம். சிறுத்தைகள் கொண்டாடும் சித்திரை திருவிழா என்று அறிவிப்பு செய்து ஆயிரக்கணக்கான சிறுத்தைகளை ஒருங்கிணைத்து ஏப்ரல் பதினாலு மதுரை வீதிகளில் சிறுத்தைகள் அணிவகுப்பு என்று ஏதேனும் ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி பேரணிகளை நடத்தி வந்தோம். டிசம்பர் ஆறு வீரவணக்க அணிவகுப்பு என்று கருஞ்சட்டை அணிந்து கருஞ்சிறுத்தைகள் அணிவகுப்பு என அதே மதுரை வீதிகளில் நடத்தி வந்தோம். தமிழகம் முழுவதும் இந்த இயக்கம் வேரூன்ற தொடங்கிய பின்னர் மதுரையில் மட்டுமே இந்த நிகழ்ச்சிகளை நடத்துவது போதாது, பரவலாக ஆங்காங்கே நாம் நடத்த வேண்டும் என்று அதன் பிறகு விழுப்புரத்திலே பேரணியை நடத்தினோம். பின்னர் சென்னையில் நடத்த தொடங்கினோம்.
ஏப்ரல் பதினாலு, டிசம்பர் ஆறு ஆகிய நாட்களில் பொதுக்கூட்டங்கள் அல்லது கருத்தரங்குகள் என்று நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்க தொடங்கினோம். அந்த வரிசையில்தான் இனி ஆண்டுதோறும் ஏப்ரல் பதினாலு புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளில் விருதுகள் வழங்குவது என்ற முடிவை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து நாம் கடைபிடித்து வருகிறோம், நடைமுறைப்படுத்தி வருகிறோம். இந்த ஆண்டு விருதுகள் பெறும் சான்றோர் யார் யார் என்பதை ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அம்பேத்கர் சுடர் விருது நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு நாம் வழங்கி சிறப்பிக்கிறோம். மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களின் பெயரிலான மார்க்ஸ் மாமணி விருதினை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் அவர்களுக்கும், பெரியார் ஒளி விருதினை திராவிடர் கழகத்தின் பிரச்சார அணி செயலாளர் வழக்குரைஞர் அருள்மொழி அவர்களுக்கும், அயோத்திதாசர் ஆதவன் விருதினை சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் ராஜ் கௌதமன் அவர்களுக்கும், காமராஜர் கதிர் விருதினை இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவர் தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களுக்கும், காயிதே மில்லத் பிறை விருதினை வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் இந்தியா என்கிற அரசியல் கட்சியின் மேனாள் மாநில தலைவர் எஸ் என் சிக்கந்தர் அவர்களுக்கும், செம்மொழி ஞாயிறு விருதினை கல்வெட்டியல் அறிஞர் திரு ஏ சுப்பராயல் அவர்களுக்கும் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறோம். சரியாக நான்கு மணிக்கு இசை நிகழ்ச்சியுடன் இந்த விழா தொடங்குகிறது. ஐந்து மணிக்கு விருது பெறும் சான்றோர் மேடைக்கு வருகிறார்கள். வரவேற்புரை நடந்தேறியதும் சான்றோர் பெருமக்களுக்கு விருதுகள் வழங்க இருக்கிறோம். பாராட்டு சான்றிதழ், பொற்கிழி ஆகியவற்றை வழங்கி அவர்களை சிறப்பிக்க இருக்கிறோம். பின்னர் விருது பெற்ற சான்றோர் பெருமக்கள் ஏற்புரை நிகழ்த்துவார்கள். நிறைவாக நான் அவர்கள் அனைவரையும் வாழ்த்தி உரையாற்றுவேன். எட்டு மணிக்கே இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். ஆகவே காலம் தாழ்ந்து சென்றால் கடைசி நேரத்தில் thirumavalan பேச்சை கேட்கலாம் என்று எண்ணி காலம் தாழ்ந்து வரக்கூடிய சூழல் தேவையற்றது. எட்டு மணிக்குள்ளாக நிகழ்ச்சியை நிறைவு செய்ய திட்டமிட்டிருப்பதால் நான்கு மணிக்கே தோழர்கள் அரங்கில் வந்து அமர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
தேர்தல் நடந்து முடிந்து வாக்கு எண்ணிக்கை ஜூன் நான்காம் தேதி நடைபெற உள்ளது. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்த விழாவை நடத்தியிருக்கலாம் என்று கூட சில தோழர்கள் இந்த விழாவை நடத்தலாம் என்று என்னிடத்தில் ஆலோசனை தந்தார்கள். அதற்காக நாம் காத்திருக்க வேண்டாம். ஏப்ரல் ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக இதை நடத்தியிருக்க வேண்டும். எனவே மே இருபத்தி ஆறு போன ஆண்டு நாம் நடத்தினோம். இந்த ஆண்டு மே இருபத்தி ஐந்திலேயே நடத்தி முடிப்போம் என்று முடிவு செய்து அவ்வாறு திட்டமிடப்பட்டிருக்கிறது, ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. எனவே தோழர்கள் உரிய நேரத்தில் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களும், துணைநிலை அமைப்புகளை சார்ந்த பொறுப்பாளர்களும், மாநில பொறுப்பாளர்களும் தவறாமல் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும். இந்த விழாவுக்கென்று நாம் எங்கேயும் நன்கொடை திரட்டுவதில்லை. ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து இந்த விழாவை பொறுத்தவரையில் நமது கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்கள், மூத்த தோழர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் மனம் உவந்து செலவுக்கான தொகையை பகிர்ந்து கொள்ளுகின்றனர். அம்பேத்கர் விருதுக்காக சிலரும், பெரியார் பெயரிலான விருதுகளுக்கு விருதுக்கான விருதுக்காக சிலரும் என்று ஒவ்வொரு விருதுக்காகவும் ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் அல்லது அதற்கும் மேலாகவும் கூட தனிநபராக தங்களுடைய சொந்த நிதியிலிருந்து இந்த விழாவை நடத்துவதற்கு கொடையளித்து வருகின்றனர். இந்த ஆண்டும் அதே போல ஏற்கனவே வழங்கியவர்கள், புதிதாக வழங்க விருப்பமுள்ளவர்கள் என்று கட்சியின் முன்னோடிகள் இந்த நிகழ்வுக்கான விருதினை விருதுக்கான தொகையினை வழங்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்தேன். பத்து நாட்கள் நான் பெங்களூரிலே சிகிச்சையில் இருந்தபோது முகநூல் நேரலையில் இந்த வேண்டுகோளை விடுத்தேன். இருபத்தி நாலாம் தேதி இந்த நாள் வரையிலும் நான் சிகிச்சையில் இருந்திருக்க வேண்டும். ஆனால் என் மனம் ஒப்பவில்லை. சிகிச்சை முடிவதற்குள்ளாகவே இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே நான் அங்கிருந்து வெளியேறி சென்னைக்கு வந்துவிட்டேன். நிகழ்ச்சியின் போது நன்கொடை பெற முடியாது. மேடையில் வந்து நன்கொடை தருவதற்கு ஏதுவான சூழல் இல்லை. யாரையும் அப்படி இந்த விழாவை பொறுத்தவரையில் மேடையில் அழைத்து நிதியை பெற்றுக்கொள்வதற்கான நிலைப்பாட்டை நாம் எப்போதும் எடுத்ததில்லை. இந்த ஆண்டும் அப்படித்தான். மேடையிலே வந்து யாரும் எந்த பொருளும் தலைவரிடத்திலே தர வாய்ப்பில்லை, பெற வாய்ப்பில்லை.
விருது பெறும் சான்றோர் பெருமக்கள் ஏழு பேரும், தலைவர் என்கிற முறையில் நானும், பொதுச் செயலாளர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் மேடையிலே அமர்வது என்கிற இந்த நிலைப்பாட்டுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். எல்லோரும் மேடையிலே அமர்வதற்கு வாய்ப்பில்லை அல்லது மேடையிலே நின்று நிகழ்ச்சியின் சிறப்பை கெடுப்பதற்கும் முனையக்கூடாது. விருதுகள் வழங்கும் விழா சிறப்பாக நடந்தேறுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒத்துழைப்பு எதிரே கிடக்கிற இருக்கைகளில் அமர வேண்டும். முதல் இரண்டு வரிசைகளில் நாம் விருது பெறும் சான்றோர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அல்லது கட்சியை சார்ந்த முன்னணி தலைவர்கள் வருவார்கள். அவர்களுக்கென்று ஒதுக்கி வைக்கிறோம். அந்த இடங்களில் இயக்கத்தோழர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் அமரக்கூடாது. அது காலியாக இருந்தால் கூட அந்த இடத்தை அப்படியே விட்டு வைத்துவிட்டு பின்னர் அமர வேண்டும். அதற்கு பின்னர் இருக்கைகளில் அமர வேண்டும் அல்லது இடம் வலம் பகுதிகளில் உள்ள இருக்கைகளில் அமர வேண்டும். ஆகவே நிகழ்ச்சிக்கு விருது தொகையை வழங்க விரும்புகிற தோழர்கள் இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்காம் தேதி நேரிலே வந்து சென்னையிலே என்னை சந்தித்து வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அப்படி வந்து இரண்டு நாட்களாக நான் காத்திருக்கிறேன். சில தோழர்கள் வந்திருக்கிறார்கள். பலர் நாளைக்கு வந்து தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். நாளைக்கு தருவதாக இருந்தால் கூட மேடையிலே வாங்க முடியாது. அப்படி தருவதாக இருந்தால் முற்பகலில் வந்து கட்சி அலுவலகம் அம்பேத்கர் திடலில் வழங்க வேண்டும். மேடையிலே அந்த நிதியை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பில்லை என்பதை, நூறு விழுக்காடு வாய்ப்பில்லை என்பதை அழுத்தமாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே நாளை முற்பகல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக விருது விருதுகளுக்காக நிதி வழங்க விரும்பும் தோழர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள் அம்பேத்கர் திடலுக்கு வர வேண்டும், வந்து கொடையை அளிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். கொடையளிக்கும் தோழர்கள் அனைவரின் பெயர்களும் என்னுடைய உரையை உரையின் போது வாசிக்கப்படும். பத்தாண்டுகள் தொடர்ந்து நிதி வழங்கி வருகிற தோழர்களுக்கு இந்த ஆண்டு சான்றிதழ் வழங்க திட்டமிட்டிருக்கிறோம். பத்தாண்டுகள் பத்தாண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வழங்கி வருகிற தோழர்களுக்கு இந்த ஆண்டு, அதேபோல் அடுத்த ஆண்டு பத்தாண்டை நிறைவு செய்யக்கூடிய தோழர்களுக்கு சிறப்பு சான்றிதழ் அளிக்கப்படும், அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை நடைபெற உள்ள நிகழ்ச்சி வெறும் பண்பாட்டு நிகழ்வு அல்ல, அது அரசியல் நிகழ்வுதான். வெறும் கலை கலாச்சார நிகழ்வாக நாம் ஒருபோதும் ஒருங்கிணைப்பதில்லை. எல்லாவற்றிலும் அரசியல் உண்டு, ஒவ்வொரு அசைவிலும் அரசியல் உண்டு. எல்லாவற்றையும் அரசியலாக நாம் உணர வேண்டும். அரசியல் பார்வையில் அணுக வேண்டும். அரசியல் களத்தில் அவற்றை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். எல்லோரையும் அரசியல் படுத்த வேண்டும். இதுதான் நம்முடைய பயணத்தில் வெற்றிக்கான அடித்தளமாக அமையும் என்பதை பதிவு செய்து, நாளை நடைபெறவுள்ள விருதுகள் வழங்கும் விழாவை சிறப்பிக்க அனைத்து பொறுப்பாளர்களும் தவறாமல் வந்து பங்கேற்க வேண்டும். குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்கள் பெருவாரியாக வந்து பங்கேற்பதுண்டு. மாவட்ட நிர்வாகிகள் மட்டுமின்றி அனைத்து பொறுப்பாளர்களும் கூடுதலாக வந்து பங்கேற்பதுண்டு. வழக்கம் போல இந்த மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, அனைத்து மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்களும் முன்னணி தோழர்களும் தவறாமல் இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். ஆக்டர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் இன்றைக்கு நாடறிந்த ஒரு ஜனநாயக சக்தி, சனாதன சக்திகளை தோலுரிக்கக்கூடிய துணிச்சல் பெற்ற ஒரு திரைக்கலைஞர். திரைப்படங்களில் பேசுவது என்பது வேறு, வாழ்க்கையில் களத்தில் பேசுவது என்பது வேறு. பிரகாஷ்ராஜ் அவர்கள் சனாதன சக்திகளின் முகத்திரையை கிழிப்பதில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் எந்த அளவுக்கு கொள்கை பிடிப்போடு செயலாற்றி வருகிறோமோ அதே அளவுக்கு அல்லது அதை விடவும் கூடுதலாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் செயல்பட்டு வருகிறார் என்பதை நாம் அறிவோம். அதற்காக அவருக்கு எவ்வளவு நெருக்கடிகள் ஏற்பட்டு வருகின்றன என்பதையும் அறிவோம். ஆகவேதான் இந்த ஆண்டு அவரை சிறப்பிக்க வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவருக்கு இந்த விருதினை வழங்க முடிவு செய்திருக்கிறோம். நான் பெங்களூரிலே அவரை சந்தித்த போது உடனடியாக அதற்கு இசைவு தந்தார். அதன் அடிப்படையிலே நாளை வந்து நிகழ்விலும் பங்கேற்று சிறப்பிக்க இருக்கிறார். எனவே அருமை தோழர்களே, அவர் உட்பட அனைவரும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த சான்றோர். அவர்கள் உரைகள் அரசியல் சார்ந்தவை என்பதையும் மறந்துவிடக்கூடாது. ஜூன் நாலாம் தேதி இந்திய அளவிலே ஒரு மாபெரும் மாற்றம் நிகழ இருக்கிறது. இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கு நாம் முன்னெடுத்த அறப்போர் வெற்றி பெற உள்ளது. பிற்போக்கு சக்திகள் மக்களிடத்திலே அம்பலப்பட்டு நிற்கப் போகிறார்கள். அவர்களை மக்கள் யுத்தத்தில் வீழ்த்த இருக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி பயணிக்கிற இந்த சூழலில் அதற்கு முன்னதாக நாம் எடுக்கிற இந்த விழா அத்தகைய அரசியலை உள்வாங்கியதாக இருக்கும், அந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கும், அந்த அரசியலை உயர்த்தி பிடிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை அழைப்பு விடுத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.